கிரியேட்டிவ் ஹெட் நான், சிந்தியா லோடே என்னோட பேர். ஸோ எங்கள் மூவி வந்து Valentine's Day 14th February 14th release ஆகுது. எல்லோரும் தியேட்டரில் போய் பாருங்கள். ரொம்ப நல்ல மூவி, ஃபேமிலி ட்ராமா, காமெடி இருக்கிற ஃபேமிலி ட்ராமா. இப்போ நாங்கள் ஒரு நல்ல மெசேஜும் சொல்லியிருக்கோம். இந்த மூவி வந்து இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு, இப்போ இருக்கிற யூத்துங்களுக்கு வந்து இந்த மூவி வந்து it's gonna be very eye ஓப்பனிங்காக இருக்கும். நல்ல கான்செப்ட் சொல்லியிருக்கோம். எங்கள் கூட நல்ல சீனியர் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க நல்லா எல்லாம் பேசுவாங்க. வினோதினி, மிஸ் வினோதினி அண்ட் மீரா கிருஷ்ணன் இருக்காங்க, மிஸ்டர் சான்ஸ் அண்ட் நியூஸ் அவங்கெல்லாம். மிஸ்டர் ஸ்ரீகாந்த் வருவார், லேட்டாக வரேன்னு சொல்லியிருக்காரு. Yes, is stuck up in somewhere else. இன்னொரு இன்டர்வியூ காமிச்சிருக்கோம் நாங்கள் எங்கள் மூவி ப்ரொமோஷனுக்கு. So he'll be coming later, but I don't know the you will be available to interview him. இப்போது இந்த படம் வந்து நீங்கள் ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. I feel very happy that I made this movie. ஒரு மெயினான ஒரு விஷயம் சொல்லணும்னா இந்த மூவிக்கு, I made this movie just for Raja sir music. அவங்களுக்கு லாஸ்ட்டை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், நான் எண்ட் கார்டு போட்டப்போ அவருக்காக பண்ண படம் அது. So I think it will be a big hit and also we all hoping it's gonna be blockbuster. எங்களுக்கு அதுதான் வேணும். Please support us.
அனைவருக்கும் வணக்கம். வந்திருக்கும் மீடியா ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல ரொம்ப நன்றி வந்ததுக்கு. ஏன்னா தினசரி அப்படிங்கிறது வந்து ஒரு மீடியம் பட்ஜெட்டில் பண்ணக்கூடிய ஒரு படம். சிந்தியா லூடே அப்படிங்கிறவங்க யூஎஸ்லேருந்து வந்து ஒரு அமெரிக்கன் சிட்டிசனாக இருந்து இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. முதல்ல வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணி வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா இவ்வளோ பெரிய இத்தனை பேர் வந்திருக்கீங்க. ஃபஸ்ட்டு அது வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு இதுவாக நான் பார்க்குறேன். அண்ட் படம் வந்து பிப்ரவரி 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இதில் முக்கியமாக வந்து சொல்லணும்னா, மேம் சொன்ன மாதிரி படத்தில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கான்செப்ட் ஒன்று இருக்குது. என்னென்னா, இன்றைக்கி நடக்கக்கூடிய பல ஃப்ராட்ஸ் நடக்குது. அதில் வந்து இந்த loan scam, online scam, offline scam நிறையா விஷயங்கள் நடக்குது. அதனால் அந்த மாதிரி விஷயங்களை எப்படி நம்ம வந்து எதிர்கொள்கிறோம், அதை விட முக்கியமாக என்னென்னா, அதனால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் என்ன அளவுக்கு வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமான ஒரு மையப்புள்ளியாக வச்சு இந்த படத்தை வந்து ஸ்க்ரீன் பிளே தயாரிச்சிருக்காரு இயக்குனர் சங்கர் அவர்கள். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். So ma'am, first of all thank you for இவங்க சொன்ன மாதிரி வந்து இசைஞானி இளையராஜா அந்த கடவுள், இசை கடவுளுக்காகவே வந்து ஒரு படத்தை தயாரிக்கணும் அப்படின்னு முன் வந்த சிந்தியா லூடி அவர்களுக்கும், கூட நடித்த சக கலைஞர்கள் அனைவருக்கும், டிஓபி ராஜேஷ் யாதவ் அவர்களுக்கும், இயக்குனர் சங்கர் அவர்களுக்கும், இபி பாலமுருகன் ப்ளஸ் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய ரொம்ப சிரம் தாழ்ந்த நன்றி.
Thank you.
Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நல்ல படத்தை கொடுத்த ப்ரொடியூசர் சிந்தியா அவங்களுக்கு மிக்க நன்றி. அவங்க வாட்டுக்கு யூஎஸ்ல சம்பாதிச்சுட்டு ஜாலியாக அவங்க வாட்டுக்கு இருந்திருக்கலாம். இங்கே வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு படத்தை எடுத்து, ஏற்கனவே ஒரு படம் எடுத்து கையை சுட்டுக்கிட்டு இப்போ இன்னொரு படமும் எடுத்து, இதை இங்கே தமிழில் 100 பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்க. ஒரு படம்னா எத்தனை பேருக்கோ வேலைன்னு தெரியும். அவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். அதுக்காகவாது இந்த படத்தை வெற்றி அடைய வைக்கணும். மேலும் மேலும் அவங்க நிறைய இங்கே படம் எடுக்கணும். இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா இப்போ தேவையான ஒரு கான்செப்ட் இது. எவ்வளவோ ஸ்கேம்ஸ் நடக்குது, அதில் ஒரு ஸ்கேம் எடுத்துகிட்டு பண்ணியிருக்கோம். அது கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும், ஐ மீன் ரசிகர்கள் எல்லாரும் இந்த படத்தை தியேட்டரில் வந்து பார்த்து வெற்றி அடைய செய்யணும். சிந்தியா மாதிரி நிறைய பேர் இங்கே தமிழ்நாட்டில் வந்து படங்களுக்காக இன்வெஸ்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி நிறைய படங்கள் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன். எனக்கு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ரொம்ப thanks சிந்தியாவுக்கு.
Thank you.
Shankar, director சங்கருக்கு ரொம்ப பெரிய thanks. ஏன்னா யூஸ்வலாக நான் ப்ரெஸ் ரிப்போர்ட் ப்ரெஸ் மீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டா வரமாட்டேன். ஏன்னா அந்த படத்தில் எனக்கு ஒன்றும் பெரிய கேரக்டரே இருக்காது. ஆனால் கூப்பிட்ருப்பாங்க. பட் என்ன பண்ணினோம் நம்போன்னு எனக்கே ஒரு மனசுக்குள்ளே உறுத்தல், அதனால வரமாட்டேன். என்னை சில பேர் கேட்டிருக்க கூட கேட்டிருக்காங்க, ஏன் மேம் ப்ரெஸ் மீட்டுக்கெலாம் வரமாட்டேங்கிறாங்கன்னு. இது நான் இருமா போட நிற்கலாம், நல்ல கேரக்டர் பண்ணியிருக்கேன், எனக்கு நல்ல ரோல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சந்தோஷமாக நாங்கள் வந்தோம். நான், வினோதினிலா.
ஷூர், ஆமாம்,
Thank you so much Cynthia.
Thank you. No, thanks for
Thank you.
same யார். இதையும் நானும் சொல்லணும்னு நினச்சேன்.
participating.
உண்மையிலுமே நான் நிறையா இடங்கள் அவாய்ட் பண்ணுறது என்னன்னா அந்த கேரக்டர் ரொம்ப சின்னதாக இருக்கும். பட் இந்த படத்தில் வந்து மேம் சொல்ற மாதிரி எனக்கும் வந்து நல்ல ஒரு ஸ்கோப், நல்ல ஸ்க்ரீன் டைம், நல்ல presence. Thank you and thank you Shankar sir also. Very very happy.
இசை ராஜா எங்க ஃபேஸ்க்கெல்லாமும் அவர் ஆர்ஆர் பண்ணியிருக்காருனா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இளையராஜா சார் மியூசிக், நாங்கெல்லாம் இளையராஜா சார் வெறியர்கள். என்னோட வீணை கச்சேரியில பாதி இளையராஜா சார் சாங்ஸ் தான் நான் வாசிச்சுட்டு இருக்கேன். ஸோ அவருக்கும் ரொம்ப பெரிய thanks. Thank you so much Cynthia.
இதில் நான் ஒன்று ஆட் பண்ணணும். அவர் வந்து ரீ ரெக்கார்டிங் பண்ணுறப்போ he was so happy to see all of your faces.
Okay,
என் கண்ணால் பார்த்தேன் நான். அவங்க ரீ ரெக்கார்டிங் பண்ணுறப்ப I was sitting with him. நான் idea சொல்லுவேன், எங்கே அதிகமாக போடலாம், எங்கே கம்மியாக போடலான்னு. He is willing to take that ideas. அப்போ வந்து I see the excitement in his face. இவங்கெல்லாம் வர்றப்போ he felt happy. Especially இவங்க, அப்புறம் பிரேம்ஜி, அப்புறம் சாம்ஸ் வர்றப்பெல்லாம் he felt like he started லாஃபிங். உங்கள் சீன் அப்போ he like it. Our enjoy பண்ணி ரீ ரெக்கார்டிங் போட்ட மூவி அது இதாக தான் இருக்கும். Because அவர் நான் கேட்டேன்னு சொல்லி அந்த சாங்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. முக்கியமான சாங் வந்து அந்த சாங் என்னோட favourite song. I told him I want that song இந்த மூவின்னொன்னே போட்டுக்கலாம்னு சொன்னார். But I told him where to put that song, எங்கே ப்ளேஸ் பண்ணால் ஆடியன்ஸ்க்கு ஒரு இது வரும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அந்த ரீ ரெக்கார்டிங் முடிஞ்சு படம் பார்க்குறப்போ I got goose bumps. நான் ஒரு மாதிரி ஆல்மோஸ்ட் டியர் டவுன் ஆயிடுச்சு எனக்கு. ஸோ அது மாதிரி I feel that audience should get that thing. ஏன்னா அந்த சாங் எல்லாருக்கும் ரொம்ப இதாக இருக்கும், உங்களுக்கே தெரியும், கல்யாண மாதிரி சாங்.
கல்யாணமா.
ஸோ அது வந்து it's I feel நீங்கள் சொன்னீங்களே, அதுக்கு தான் நான் சொன்னேன் அப்போது. So
Thank you.
எல்லோருக்கும் வணக்கம். நம்மளோட உயிரோடையும் உணர்வோடையும் நல்ல பல அற்புதமான தருணங்களில் இளையராஜா சார் நமக்கு பக்கபலமாக இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட இளையராஜா சாருடைய இசையை நம்ம கேட்போம், டைம் கிடைக்கிறப்ப அதை பற்றி பாராட்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை பண்ணுவோம். ஆனால் நான் எடுக்கிற ஒரு படத்துக்கு இளையராஜா சாரே மியூசிக் போடணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீமோட இந்த கோடம்பாக்கத்துக்கு வந்து, யூஎஸ்லேருந்து கோடம்பாக்கத்துக்கு வந்து அதை நிரூபித்து காட்டியிருக்கிற ஒரு அற்புதமான சாதனை பெண்மணி தான் சிந்தியா அவர்கள்.
Thank you so much.
இன்னைக்கு ஒரு விஷயத்தை பண்ணி முடிச்சுட்டாங்க. ஏன்னா இந்த சினிமா துறைக்கு வர்றதும் ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். இப்படி இளையராஜா சார் மியூசிக்கில் பண்ணணும் ஒரு படம் நினச்சிருக்கிற அந்த அற்புதமான விஷயத்துக்கு என்னுடைய மிகப்பெரிய சல்யூட்டு. அதற்கு பிறகு அவங்களோட எனக்கு காம்பினேஷன்ஸ் இந்த படத்தில் ஒரு ரெண்டு சீன் தான் நான் பண்ணியிருக்கேன். ரெண்டு சுவாரஸ்யமான ஒரு சீன், ஒரு சாங்கில் ஒரு மாண்டேஜஸில் வந்துட்டுருக்கேன். அவங்களோட இன்ட்ராக்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கல, அவங்கள பற்றி தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. பட் ஆனால் அவங்களோட இன்டர்வியூ ஒன்று யூடியூப் சேனலில் ஒன்று பார்த்தேன். அதை பார்த்ததுக்கப்புறம் அவங்கள பற்றின மதிப்பு எனக்கு பயங்கரமாக உயர்ந்துடுச்சு. ஏன்னா அவ்வளோ ஒரு செல்ஃப் எஸ்டீமோட ஒரு நினைச்ச காரியத்தை அடையணுங்கிற ஒரு இது, ஒரு பேஷன், அந்த இசையில் இருக்கிற ஒரு ஆர்வம், எது வந்தாலும் பரவாயில்லன்னு இன்னைக்கு ஒரு படத்தை எடுத்து இன்னைக்கு இப்படி கொண்டாடுறோம் திரையிலன்னா அது எவ்வளோ பெரிய இது இருக்கணும். ஒரு தனி பெண்மணியாக யூஎஸ்லேருந்து இறங்கி எத்தனையோ விதமான தொழில்கள் பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த கோடம்பாக்கத்தில் அழகாக ஒரு படம் எடுத்து பல பேருக்கு வாய்ப்புகளை கொடுத்து நல்ல ஒரு குடும்ப பாங்கான ஒரு படம், ரொம்ப அத்தியாவசியமாக சொல்ல வேண்டிய ஒரு கருத்துக்களோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல படம், நல்ல இசையோட கூடிய ஒரு படம் அற்புதமாக எடுத்துருக்கிறதுக்காக அவங்களுக்கு என்னுடைய இரண்டாவது சல்யூட்டு.
Thank you so much.
இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ்கள் இருந்தால் தொடர்ந்து நம்ம ஊரில் படம் எடுப்பாங்க, நிறையா பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதுக்கப்புறம் அவங்க சம்மந்தப்பட்ட சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் அவங்க எடுத்துக்கிற விதம், அதை கூலாக டேக் it ஈஸியாக எடுத்துக்கிற விதம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அவங்களுக்கு ஒன்று சொல்லிக்க ஆசைப்பட்றேன். இந்த ஃபீல்டில் நிறைய பேர் நிறைய கிண்டல் கேலிகள்லாம் இருக்கும். ஆனால் வெற்றி பெற்றவர்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாமல் வெற்றி பெற்று அவங்களோட வெற்றியின் மூலிமா அந்த கிண்டல் பண்ணவங்களுக்கு ஒரு ஸ்வீட் ரிவெஞ்ச் எடுத்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி நீங்களும் எடுப்பீங்க, தொடர்ந்து நீங்கள் படம் பண்ணுவீங்க, அற்புதமான ஒரு உயரத்தை நீங்கள் அடைவீங்க.
Thank you.
ஒரு நல்ல படத்தில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு சீனில் நான் நடிச்சது ரொம்ப சந்தோஷம். கூட நடித்த எனக்கு தெரிஞ்சு Vinodhini ma'am and Meera Krishna ma'am, MS Bhaskar எல்லாம் கலக்கிட்டாங்க. அநேகமாக ஆஸ்கார் உண்டுன்னு நினைக்கிறேன் ரெண்டு பேருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப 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 நல்லா நடிச்சிருந்தாங்க. ரொம்ப ஹியூமர் ஆகட்டும், இல்லை சீரியஸாகவே நல்லா நடிச்சிங்க.
இப்பதானே ட்ரால்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க.
த்ரூ அவுட் இது எமோஷனல் காமெடி எல்லாமே நல்லா பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்களோட ப்ரெசன்ஸ் பார்க்குறதுக்கு. ஒரு நல்ல படத்தில் நடித்த ஒரு நிறைவான திருப்தி இருக்குது. இந்த படத்தை வெற்றி அடைய செய்யணும். நீங்கள் பார்த்த நல்ல விஷயங்கள் இந்த படத்தில் இருக்கிறதெல்லாம் கொண்டு போய் சேர்த்து இந்த படத்தை ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக ஆக்கணும் மீடியாக்களும் மக்களும். Thank you, thank you very much.
Thank you so much.
Super. எப்படி நான் பேசுகிறதெல்லாம் நீங்களே பேசுறீங்க.
Sir.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சரத். தினசரி படம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. மேடம் சிந்தியா மேடம் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி எனக்கு இதில் ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அண்ணன் சொன்ன மாதிரி தான் எல்லாருமே வந்து இந்த ட்ரைலர் வந்ததுக்கப்புறம், அப்புறம் சாங் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் கேலி கிண்டல் கமெண்ட்ஸ்லாம் பார்த்தோன்னே என்னடா அது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருமே இந்த படத்தை வந்து பாருங்கள். அந்தளவுக்கு சூப்பராக ஒரு ஆக்ட் கொடுத்துருக்காங்க. மேடம் வந்து செம்மையாக நடிச்சிருக்காங்க. படமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த காலகட்டத்துக்கு கண்டிப்பாக இப்போ தேவை. இதை எல்லாரும் வந்து பாருங்கள், கண்டிப்பாக நான் சொல்கிறேன். எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மேடம். அப்புறம் நம்ம இபி பாலமுருகன் அண்ணன், அப்புறம் டைரக்டர் சங்கர் சார். அப்புறம் நான் வந்து யோசிச்சுட்டே இருந்தேன், எப்படா எல்லாரும் நடிக்கும் போது நம்ம எப்படா இசைஞானி கூட ஏதாவது ஒரு படம் நம்ம பண்ணிட மாட்டோமா அப்படின்னு. அதுக்கு வந்து எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
இது நான் ஒன்று சொல்லணும். சரத்தும் பிரேம்ஜியும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மூவியில்.
ஆமாம்,
அதில் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சாங் பாடியிருப்பாங்க. அந்த சாங் வந்து அதில் கூட நாங்கள் ட்ரெய்லரில் ஒரு கட் கொடுத்துருப்போம்.
ஆ
அந்த சாங் வந்து இந்த சாங்கும் அதோட முன்னாடி இருக்க லீடும் வந்து நாங்கள் இந்த மூவியில் அது போட்டு 2-3 தடவை பார்த்தப்போ அது ஒட்டலை. அது ஐ மீன் லைக் அந்த மூவியோட கான்செப்டுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அதனால எங்களுக்கு you certificate வேணும். அந்த சாங் போட்டால் you will get UA. So என்னோட எய்ம் வந்து என்னென்னா, ஒரு நல்ல படம் கொடுத்து you certificate வாங்கணும் தான் என்னோட எய்மு. ஸோ அந்த எய்முக்காக அந்த we as a டீமாக அனலைஸ் பண்ணி அந்த சாங்கு ப்ளஸ் அதுக்கு முன்னாடி இருந்த லீடு, அது எஸ்பெஷலி சரத் வந்து அது பாடியிருப்பார். ஸோ நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறோன்னா, ப்ரொடக்ஷனில் வந்து நாங்கள் மேக்கிங் டீமில் என்ன ஐடியா பண்ணியிருக்காங்கன்னா, அந்த சாங்கை வந்து தனியாக ரிலீஸ் பண்ண போகிறோம்.
thanks thanks.
அது ஏன்னா சரத் வந்து அதை பார்த்து டிசப்பாயிண்ட் ஆகியிருக்காரு, பாடியிருக்காரு.
என்னை நடிக்க வச்சது இல்லாம பாட வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அதை நாங்கள் தனியாக இது பண்ணுவோம். அது அவர் டிசப்பாயிண்ட் ஆகக்கூடாதுன்னு இங்கேயே சொல்லிட்டேன் அவர்.
ஐயோ அதெல்லாம் இல்லை, thank you so much.
இல்லை, நீங்களும் அந்த பிரேம்ஜி பண்ணதுக்கு இளையராஜா சார் வெறி கொண்டு வாசிச்சிருக்காருன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா ஆமா ஆமா,
அது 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 நாங்கள் தனியாக பண்ணுவோம். ஏன்னா இந்த மூவியில் பண்ண எங்களுக்கு you certificate கிடைக்காது.
thank you ma'am, thank you. இல்லை இல்லை மேம், கண்டிப்பாக இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ma'am, thank you so much.
அதனால அது சாங் அந்த மாதிரி, அதனால
வா.
இந்த ஒரு மனசு இருக்கு, அது போதுங்க அவங்களுக்கு.
ஆ
நன்றி நன்றி, thank you ma'am.
தனியாக டிக்ளேர் பண்ணுவோம் நாங்கள். Sure.
ஆ
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நான் வந்து தினசரி மூவியில் வினோதினி மேமோட பொண்ணாக நடிச்சிருக்கேன். என் பேர் தியா. நான் இந்த வயசில் வந்து இளையராஜாவோட சாரோட மூவியில் நடித்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ப்ளஸ் சிந்தியா மேமோடையும் மீனா மேமோடையும் நடித்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
Vinodhini ma'am.
வினோதினி மேமோட நடித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
Good good.
So thank you my team, especially Shankar சாருக்கு ரொம்ப thanks எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு.
வினோதினி மேமோட குழந்தையா நடிச்ச உடனே ஸ்கூல் முடிஞ்ச உடனே நேரா அவங்க வீட்டுக்கு போயிடுறேன் அம்மா நினைச்சு.
ஓகே,
அப்படியா?
நீ என்ன கேட்ட செட்டில்? எனக்கு செட்டில் என்கிட்ட என்ன கேட்ட சாப்பிட்றது ஒரு சீனில்?
ஒன்றுமே கேட்கல.
No no no, it's okay, வேணாம், ஒன்று ஒன்று கஷ்டப்பட்டு வேணாம்.
வணக்கம், என் பேர் Dinesh Reena, post production director.
One minute.
Yes please ma'am.
So அதுக்கு முன்னாடி I want to actually tell something. என்னன்னா, இந்த மூவியோட director, his name is Shankar, G Shankar. அவரோட ஸ்டார்டிங் ஸ்கிரிப்ட் தான் அது. அதுக்கப்புறம் நாங்கள் நிறைய டெவலப் பண்ணோம். டெவலப் பண்ணி ரைட்டர்ஸ்லாம் வச்சு எழுதி நிறையா பண்ணோம். அதுக்கப்புறம் எண்ட் ஆஃப் the month இந்த மூவி வந்து almost it took us for us like 18 to 20 months ஆச்சு இந்த படம் முடியறதுக்கு. நடுவில் நிறைய பிரேக் வந்துச்சு வேறு வேறு இஷ்யூஸ்னால. ஃபஸ்ட்டு மூவி வேற ஒருத்தங்கிட்ட இருந்துச்சு, அதுக்கப்புறம் நான் டேக் ஓவர் பண்ணேன். ஸோ அதனால வந்து கொஞ்சம் பிரேக் ஆனனால டிரெக்டர்ஸு, அசிஸ்டன்ட்ஸ் டிரெக்டர்ஸ் எல்லாமே வேறு வேறு ஜாபுக்கு போயிட்டாங்க. ஸோ அது அசிஸ்டன்ட் சங்கருக்கும் வேறு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சனால அதை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அதனால எனக்கு போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு வந்து எனக்கு முழுசாக ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து தினேஷ் தினான்னு சொல்லிட்டு இவர் ஹையர் பண்ணோம். He is a very talented man. எனக்கு லாஸ்ட்டில் வந்து ஒரு மூவி ஓரளவு பண்ணிட்டோம். கடைசியில் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷனாக பார்க்குறப்போ எடிட்டிங் ப்ராப்பராக ஒவ்வொரு இடத்துலையும் போட்டால் தான் அது ஒரு மூவியாக இருக்கும், இல்லைன்னா it's not a movie. அது வந்து எனக்கு கன்ஃபியூஷனாக இருந்துச்சு, நம்ம என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு. So when he got on board, is able to make the movie as like ஒரு சின்ன அப்படி இப்படி இருந்ததெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு மூவியாக பண்ணதுக்கு ஒரு மெயின் கிரெடிட் இவருக்கும் போகும். நானும் ஒரு க்ரியேட்டிவ் ஹெட்டாக இருந்து ஒர்க் பண்ணினேன், அங்கே எதில் எங்கே போட்டால் இது கரெக்டாக இருக்கும்னு. அப்புறம் we also call Shankar, எது சில ஏரியாஸ்லாம் வந்து ஓகேவா இல்லையான்னு அவர் வந்து ஐடியாஸ் கொடுத்தாரு, இது இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு. So it's like big team work. அதில் வந்து part of is a team work வந்து கடைசியில் வந்தாலும் என்னமோ சொல்லுவாங்களே, ரிலே ரேஸில் வந்து யார் கடைசியில் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இவர். So is a main part of the movie. Let him talk now. Dinesh Deena.
அடுத்த படம் booked.
Yes, that's correct.
Post production ஒர்க்ஸ்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். மேடம் சொன்ன மாதிரி தான் எல்லாமே டீம் ஒர்க்காக சேர்ந்து பண்ணியிருக்கோம். ஸோ சங்கர் சார் என்ன ஷூட் பண்ணி கொடுத்தாரோ அதை ஓவர் கம் பண்ணாமல் அதுக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி நான் எல்லா ஒர்க்கும் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். நல்லபடியாக பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
Yes, you did it. Yeah, you did it. Thank you so much.
So Meera ma'am one day meet பண்ண டப்பிங்கில் மேம் உங்களை தான் மீட் பண்ண முடியல, உங்களையும் மீட் பண்ண முடியல. மற்ற ஆர்டிஸ்ட் நான் ஹீரோஸ் எல்லாரையும் டப் பண்ணி எல்லாம் எடுத்து போட்டிருக்கேன். ஸோ படம் நல்லா வந்திருக்கு. உங்களோட சப்போர்ட்ஸ் வேணும், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much madam. ப்ரொடியூசருக்கு ரொம்ப நன்றி, ஏன்னா என்னை நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்தது. அண்ட் பாலமுருகன் அண்ணன் அவருக்கும் ரொம்ப நன்றி. அவங்க தான் என்னை நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்தாங்க. Thank you so much.
Balamurugan அவரு
எங்கே
ஹீரோ வந்து நாங்கள் வேற ஒரு இது காமிச்சிருக்கோம், சன் நெக்ஸ்ட்னு சொல்லிட்டு சன் டிவி இருக்குல்ல, அதில் வணக்கம் தமிழகம் வந்து ஒரு மார்னிங் ஒரு ஃப்ரைடே மார்னிங் மூவி ரிலீஸ் அப்போ அந்த பண்ணணும். அதுக்கு வந்து இன்னைக்கு தான் அவங்க டைம் கொடுத்தாங்க. So he is doing over there. Otherwise இங்கே வந்துடுவார். நான் முடிச்சுட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்குள்ளே நீங்கள் இருப்பீங்களா எனக்கு தெரியாது.
மேடம், இவ்வளவு மீடியா இங்க தான் மெயினா இங்க இருக்கும். அவர் ஃபர்ஸ்ட் இங்க தான் இவ்வளோ பேர் இங்க இருக்கோம், ஒருத்தர் மீடியாக்காக அங்க அனுப்பலாமா?
ஒரே ஒரு மீடியா. இல்ல அனுப்பலாமா இல்ல, அவங்க கேட்டாங்க அந்த டேட் தான் இருக்குங்கிறாங்க. எனக்கு வந்து I want my movie to be winning, like you know. So எங்கெல்லாம் அவருக்கு ப்ரொமோட் பண்ணணும், அவருக்கு இஷ்டப்படுறது அவருக்கு அனுப்பணும். He wants to go over there.
ஓ, அவர் இங்க வரதுக்கு இஷ்டம் இல்லைன்றீங்களா?
இஷ்டம்லாம் இல்லை, அவர் நடிச்ச மூவிங்க நீங்க பாத்தீங்கன்னா தெரியும்ல, he is a prime. நான் உங்களுக்கு மூவியில பார்த்தா தெரியும், it's hero centric movie. நான் டிரெக்ட் பண்ணி ஹீரோயினா பண்ணாலும் it's not heroine centric. பார்த்தீங்கன்னா தெரியும், it's hero centric, hero is the one everything. அது வருவார், இப்போ வருவார் வந்து.
ஹீரோயினா இருந்தாலும் ஹீரோ சப்ஜெக்ட் சொன்னீங்கல்ல, அவரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, டைரக்டர் சப்போர்ட் பண்ணல, ஆனா சப்போர்ட்டிங் கேரக்டர் சப்போர்ட் பண்ணி நிக்குது பாருங்க.
What a question.
சரி, யாரோ ஒருத்தங்க சப்போர்ட் பண்றாங்க இல்லைங்க, அது சொல்லுங்க.
அதுதான் நான் இப்ப சொன்னேன், உங்களுக்கு பெரிய கேரக்டர்ஸ் வரல.
அதுதான் பாருங்க, இவங்க தான் சப்போர்ட் பண்ண. நான் ஒன்னு சொல்றேன் பாருங்க, கர்மா is a cycle. கர்மான்னு தெரியுமில்ல, கர்மா தமிழ்ல கர்மான்னு சொல்லுவாங்களே, அது சைக்கிள். எப்படின்னா நீங்க யாருக்கு நீங்க நல்லது பண்றீங்களோ அவங்களே தான், அவங்க கிட்ட இருந்து நீங்க நல்லது எதிர்பார்க்கணும்னு நினைக்க கூடாது. நீங்க ஒருத்தவங்க நல்லது பண்ணனா அவங்க செய்யலையே நினைக்கல, யாரோ ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு செய்வாங்க, அதுதான் கர்மா. சோ இவங்களுக்கு அவங்க செய்யல இவங்க செய்யல நான் ஏன் நினைக்கணும், இவங்க எனக்கு செய்யறாங்க. சோ இவங்க அது அவங்களுக்கு நான் செஞ்சது இவங்க எனக்கு செய்யறாங்க, that's it. அப்படி எடுத்துக்கோங்க, பாசிட்டிவா எடுங்க, ஏன் நெகட்டிவா சொல்றீங்க?
நீங்க எதுல பணம் போட்டு ஏமாந்தீங்க?
ஏமாந்தீங்கன்னா புரியல.
இல்ல இல்ல, நம்ம படத்துல அது மாதிரி கான்செப்ட்
நீங்க படத்துல வர மாதிரி நீங்க எதுலயா பணத்தை போட்டு ஏமாந்தீங்களான்னு
ஃபினான்ஸ் கம்பெனில போட்ட மாதிரி எந்த டைரக்டர் ஏமாத்துனாங்க உங்களை?
ஏமாந்தீங்களான்னு கேக்குறாங்க.
ஃபர்ஸ்ட்
டைரக்டர் ஏமாத்துறதுலாம் ஒண்ணுமே கிடையாது. அதெல்லாம் வந்து என்ன யாருமே அப்படி நான் சொல்ல முடியாது, யாருமே ஏமாற்ற முடியாது. Because I'm strong woman. So
ஏன் டைரக்டர் வரல எங்கன்னு கேட்டோம்ல, இவர் தானே படத்தை ஃபுல்லா இது பண்ணியிருக்காரு, ஏன் அவர் பண்ணல?
படத்தை ஃபுல்லா பண்ணலீங்களே, படத்தை ஃபுல்லா பண்ணலீங்களே சொல்ல, அவர் வேற ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்காருங்க.
ப்ராப்ளம்லாம் இல்லை.
நாங்க 6 months எடுக்க வேண்டிய ப்ராஜெக்ட் 20 months ஆச்சு இல்ல, அதனால he went.
உங்களுக்கு அவருக்கு சண்டை.
நீங்களும் நினைச்சுக்கிட்டீங்க, நீங்க நினைச்சுக்கோங்க, என்ன வேணா எழுதிக்கோங்க.
வைரல் கண்டென்ட் ஏதாவது கிடைக்குமா பாக்குறேன்.
வைரல்லாம் ஒன்றும் கிடைக்காதுங்க என்கிட்ட இருந்து. ஆல்ரெடி ஊரே வைரலா பேசிட்டு இருக்கு, அப்புறம் என்ன என்ன வேணும், என்ன உங்களுக்கு கிடைக்கணும் சொல்லுங்க.
மேடம், அந்த ட்ரோல் பண்ணாங்களே உங்களை, உங்களையும் ஸ்ரீகாந்த் வச்சு ட்ரோல் பண்ணாங்க. அப்போ உங்க மனநிலை என்ன இருந்தது? ஏன்னா என்ன யோசிச்சீங்க?
எனக்கு ஜாலியா இருந்துச்சு. ஏன்னா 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 யாருமே தெரியும், ஒரு சாங் ரிலீஸ் ஆகுது, அந்த சாங்ல ரிலீஸ் ஆகிறப்போ யாருமே தெரியாம ஒரு எந்த ரெஸ்பான்ஸ் இல்லாம இருக்கிறதுக்கு பதிலா நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் ஏதோ ரெஸ்பான்ஸ் இருக்குல்ல, அப்ப நான் வேர்ல்டுக்கு தெரியல யாருன்னு.
ஏன்னா போட்டு ஹாஃப் அன் ஹவர்ல
நீ ஹேட் பண்ணாலும் லைக் பண்ணாலும் என்னை திங்க் பண்ணிட்டே இருந்தா நான் பண்ண முடியும். என்னை திங்க் பண்றீங்களா, அப்ப நான் உங்க மனசு ஆல்ரெடி வந்துட்டேன், நான் என்ன கொடுத்தாலும் நீங்க அக்செப்ட் பண்ணுவீங்க, கரெக்டா? ஸோ I don't troll பண்றது ஒரு இதுதான். Because என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு விஷயம் வந்து ஒரு ஒரு புதுசா ஒரு விஷயம் இருக்குன்னா அது கூட கனெக்ட் பண்றப்போ நம்ம நெகட்டிவ் மைண்ட் வந்து ஃபர்ஸ்ட் வரும், அதுக்கப்புறம் தான் அது கொஞ்சம் கொஞ்சமா போய் பாசிட்டிவ் ஆகும். ஸோ
அது உங்களுக்கு உங்க மைண்ட் நெகட்டிவ் ஆகாது மேடம். இந்த படம் மொத்த கான்செப்டும் அவ்வளோ பிரமாதமா இருக்குது, அவ்வளோ நல்ல மெசேஜ் சொல்லியிருக்கீங்க. இந்த படத்தை ஒரு 2-3 ட்ரிப் நீங்க எப்படியா இருந்தாலும் பார்த்துருப்பீங்க.
நிறைய பார்த்துட்டேன்.
ஆமா, ஒரு 4-5 ட்ரிப்பாக பார்த்துருப்பீங்க மேபி.
இல்லைங்க, நான் தான் கிரியேட்டிவ் ஹெட், நான் தான் பார்த்து பார்த்து இங்க இப்படி போடணும்.
பார்த்து பார்த்து இல்ல, படமா முடிஞ்ச பிறகு ஓகே, நான் கேட்க வர்றது என்னன்னு புரிஞ்சுக்கோங்க.
சரி, ஓகே. ஆ,
அப்போ இந்த படத்துல நம்ம ஹீரோயினா பண்ணாம வேற ஒரு கேரக்டர் பண்ணி இந்த படத்தை இன்னும் ரீச் பண்ண வச்சிருக்கலாம்னு எங்கேயாவது தோணுச்சு அவங்களுக்கு?
அப்படி தோணல. ஏன்னா இந்த படத்துல ஹீரோயினுக்கு அதிகமா இல்லை. நீங்க பார்த்துருந்தீங்க தெரியும், ஹீரோயினுக்கு it's passive ஒரு Indian house wife, submissive house ஒய்ஃபாக தானே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வேற யாருக்கா நான் கொடுத்துருந்தா அவங்க சொல்லியிருப்பாங்க, எனக்கு என்னங்க என்ன டம்மி பண்ணிட்டீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. எனக்கு என்னோட படத்துல டம்மியானா பரவாயில்ல, because ஒரு இடத்துல டம்மியானா இன்னொரு இடத்துல நான் வின் பண்றேன், ப்ரொடியூசரா நான் வின் பண்ணிட்டு போறேன். அதனால it's not a big deal for me.
என்னோட ஆதங்கம் என்னன்னா, பக்கத்துல நின்று சாங்ஸ் கை தட்டுற மாதிரி ரசிகர்களும் கை தட்டணும் அப்படிங்கிறது அதுக்காக தான்
தட்டுவாங்க
நிச்சயம் தட்டுவாங்க.
கேட்குறேன்.
தட்டுவாங்க கண்டிப்பா, பிளாக் பஸ்டர் ஆகும், விடுங்க, வச்சுக்கலாம், அவ்வளவுதான்.
மேடம், லாஸ்ட் ப்ரெஸ் மீட்ல இதே பிரசாத் லேப்ல தான் உங்களுக்கு கேள்வி கேட்கணும். மேடம், இதுக்கப்புறம் படம் பண்ணுவீங்களான்ட்டு நீங்க என்ன சொன்னீங்க? மறுபடியும் வந்து படம் பண்ணுவீங்கன்னு சொன்னீங்க. இப்போ எப்படி இருக்கு?
எப்படி இருக்குன்னா ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா செகண்ட் மூவி நான் பண்ணிட்டேன் இப்போ, அது நல்லாவும் வந்திருக்கு. நீங்க பார்த்துருக்கீங்களே, பிடிச்சதுல இல்லை உங்களுக்கு எல்லாம். ஸோ ஃபர்ஸ்ட் மூவி வந்து வேற ஜோனர், இந்த மூவி இன்னொரு ஜோனர்ல பண்ணியிருக்கேன். எனக்கு I am very happy. இது வந்து நல்ல ரீச் ஆகும்னு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சிருச்சு இதோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும்னு. அதனால
அடுத்த படம் வந்து ஹீரோயின் மேடம்,
இது ஒரு ராசியான இடம். அப்போ பண்ணுவேன்னு சொல்லி பண்ணீங்களா? இப்போ மூணாவதா ஒரு படம் பண்ணேன், இங்கே சொல்லிடுங்க.
அடுத்த படம் ஹீரோயினா தொடருவீங்களா இல்ல ப்ரொடியூசரா கண்டினியூ பண்ணுவீங்களா?
Producer, heroine, creative head, director இருக்கிற எல்லா போஸ்ட் எனக்கு தான், போதுங்களா?
ஸ்டோரி எழுதிட்டீங்களா?
அதானே வேணும் உங்களுக்கு.
ஸ்டோரி எழுதிட்டீங்களா?
எல்லாமே கையில வச்சிருக்கேன் நான், சரிங்களா? ஓகே.
நான் உங்க நல்ல மனசுக்கு மேடம், இந்த படம் வெற்றி பெறட்டும். நான் அடுத்த படத்துல உங்களை நாங்கள் வில்லனிக் ஹீரோயினா எதிர்பார்க்குறோம்.
ஆக்ஷன் ஹீரோயின், ஆக்ஷன் தான் நான் அடுத்தது.
ஆக்ஷன் ஹீரோயினா வில்லனிக்.
Okay, yeah sure, thank you,
Thank you, thank you.
Thank you, thank you, thank you.
bye.